மேகமூட்டமா இருக்கிற மானத்தை பார்த்து கவலைப்பட்டா சீதா. உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்தா. வீட்டுக்கு போன உடனே கவலையோட உக்காந்துருக்கிற மாமியாரான காந்தம்மா பார்த்தா. மாமா ரங்கையா கூட உக்காந்துருந்தா. அத்த வாமா சீதா, ஆகாயத்தை பாத்தியாமா? நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஆகுதோ அவ்வளோ சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பி போயிடணும், இல்லனா பிரச்சனை ஆயிடும். ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா ஆமா, இந்த வீட்ல இருந்து உடனடியா கிளம்பி போயிடணும். எப்போ இந்த வீடு இடிஞ்சி விழுகுதுன்னு தெரியாது. நம்ம இங்கே இருந்தா நம்ம உயிருக்கு தான் ஆபத்தாயிடும். உடனே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குங்க. டே சங்கர், வந்து உன் பொண்டாட்டிக்கு உதவி பண்ணுடா. அப்பா, உடனடியா கிளம்பி போலான்னு சொன்னா எங்கப்பா கிளம்பி போறது? நீங்க வயசுல பெரியவரு, எங்களுக்கு எந்த பிரச்சனை வருதுன்னு முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. டேய், வேற என்னடா பண்றது? இது பரம்பரை பரம்பரையா நம்ம வாழ்ந்துகிட்டு வந்த வீடு. உடனடியா இந்த வீட்டை விட்டுட்டு போனோம்னா எங்க மனசுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. ஆனா இப்போ இந்த வீட்ல இருக்கிறது நல்லதில்ல. இந்த வீட்டை விட்டுட்டு போனோன்னு எங்களுக்கு தோணல. ஆனா உனக்கு கல்யாணமாயி இப்போ குழந்தை குட்டின்னு ஆயிப்போச்சு. இப்ப இந்த குழந்தைங்கள பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இங்கிருந்து போலான்னு சொல்றோம். சரிங்கப்பா, நல்ல முடிவை தான் எடுத்திருக்கீங்க. ஆனா உடனடியா இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போலாம் அப்படின்னு பார்த்தா இங்க எந்த வீடும் காலியாவே இல்ல. டேய், என்னடா பேசுற? அப்பா கிட்ட பேசுற மாதிரியாடா பேசுற? சரி, முதல்ல உன் பொண்டாட்டிக்கு போய் உதவி பண்ணு. அம்மா சீதா, இந்த வீட்ல இருந்து உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்துக்கம்மா. முதல்ல குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பி ஆகணும். இப்படி காந்தம்மா சீதா ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்ல இருக்கிற பொருளுங்களை அவங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வந்தாங்க. இப்படி வழியில போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கோயிலை பார்த்தாங்க. பொருளுங்களை வெளியே வாசப்படியில வச்சு கோயிலுக்குள்ள போனாங்க. நம்ம இப்பத்துக்கு இங்கே இருக்கலாம். இங்க பாருங்க, நீங்க குழந்தைய பத்திரமா பாத்துக்குங்க. இங்க பாரு அம்மா சீதா, ஆகாயம் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. கொஞ்சம் மேகமூட்டமா இருக்குன்னு வீட்டையே காலி பண்ணிட்டீங்க. இப்போ மழையே வராதுன்னு நினைக்கிறேன். சங்கர் இப்படி சொன்ன உடனே கொஞ்சம் கொஞ்சமா தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. இப்படி மழை வேகமா வர ஆரம்பிச்சுது. டேய், முதல்ல அந்த வாய்க்கு பெரிய பூட்டா பார்த்து போடுடா. ஏதானா ஒண்ணு பேசிக்கிட்டே இருப்பியா? முதல்ல எல்லாருக்கும் சாப்பிடுறதுக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு போய் பார்த்துட்டு வா. எதுக்காக நம்ம வெளிய போய் ஏதாவது வாங்கி சாப்பிடணும்? கோயில் வாசல்லையே அடுப்பு போட்டு சமைக்க கூடாதா என்ன? சங்கர் பேசுறது பார்த்து பூசாரிக்கு கோவம் வந்து பூசாரி அங்க வந்தாரு.
ஏ தரித்திரம் புடிச்சவன, இத கோயிலுன்னு நினைச்சியா இல்ல நீ சமையல் செஞ்சு சாப்பிடுற உன்னோட சமையலறைன்னு யோசிச்சியா? இங்கெல்லாம் நிக்கவே கூடாது. முதல்ல நீங்க எல்லாரும் இந்த கோயிலை விட்டு வெளியே போங்க, இல்லனா அடிச்சே துரத்த போறேன் உங்களை. ஐயோ, எங்களை தப்பா நினைக்காதீங்க. இந்த மழையில போங்கன்னா நாங்க எங்க போறது? பசங்க வேற இருக்காங்க, பசங்களை கூட்டிட்டு போக முடியாது. இப்படி கதி இல்லனா எதுக்காக இந்த கோயிலுக்குள்ள நீங்க வரணும்? முதல்ல மழை வந்தாலும் என்ன ஆனாலும் இந்த கோயிலை விட்டு வெளியே போங்க. உங்களை மாதிரி ஜனங்கள்லாம் இந்த கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது. மழை கொஞ்சம் நிக்கிட்டங்க, நாங்க இங்க இருந்து கிளம்பி போறோம். உங்ககிட்ட வாயில சொன்னா முடியாது, இப்பவே உங்களை இங்கிருந்து துரத்துறேன். டே பண்டு, பண்டு. ஐயா சொல்லுங்க ஐயா. முதல்ல இவங்கள இழுத்து கோயிலிருந்து வெளியே போடு. பொம்பளைங்கன்னு யோசிக்காத, இவங்க எல்லாரும் உடனடியா கோயிலை விட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே பண்டு வந்து அவங்கள கோயில்ல இருந்து வெளியே அனுப்பிட்டான். அவங்க எல்லாருமே கோயில்ல இருந்து வெளியே வந்து எங்க போறதுன்னு தெரியாம ஒரு மரத்துக்கடியில நின்னுகிட்டு இருந்தாங்க. சீச்சி, என்ன இந்த நம்ம நிலைமை? நம்மளுக்கு நல்ல வீடு இருக்கும்போது நம்ம எதுக்காக வீடு இல்லாதவங்க மாதிரி தெருவுலெல்லாம் வந்து நிக்கணும்? இப்ப இங்க வந்து எவ்வளவு அவமானத்தை எதிர்க்க வேண்டியதா இருக்கு. டேய், நீ ஆவேசம் படாத, கொஞ்ச நேரம் யோசிடா. மனசு இருந்தா நம்மளுக்கு எந்த வழி வேணாலும் தோணும். நீங்க எப்பவுமே இப்படிதான்ப்பா, மனசுன்னு சொல்லுவீங்க, மார்க்கம்னு சொல்லுவீங்க, வாய்க்கு என்ன வருதோ அதெல்லாம் சொல்லுவீங்க. இப்படி நடு ரோட்ல வந்துகிட்டு இவங்க கிட்ட அவமானம் படுறதுக்கு அதோ அந்த காட்டுல இருக்கிற புலி வாய்க்கு பலியாகலாம். காட்டுல இருக்கிற புலின்னு சொன்ன உடனே சீதாவுக்கு தூரத்துல மரத்துக்கிட்ட இருக்கிற புதர பார்த்தா. அத்தை மாமாவை அந்த புதருகிட்ட கூட்டிட்டு போனா. அத்தை மாமா, எனக்கு இப்பதான் ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம அந்த புதருகிட்ட போய் வாழ்ந்தா எப்படி இருக்கும்? ஐயோ, அந்த காட்டுக்குள்ளியா? அங்க அந்த புதருகிட்ட சிங்கம் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்கம்மா. அங்க போய் அந்த சிங்கத்து வாய்க்கே நம்ம பலியாகணுமா வேண்டாமா? அத்தை, நான் அங்க போய் பார்த்துட்டு வந்தா நீங்களும் என் கூட வரீங்களா அத்தை? என்னம்மா, நம்ம அங்க போய் பார்த்துட்டு வர்றதே நம்மளுக்கு பிரச்சனை தானே? ஐயோ அத்தை, அங்க போய் பார்த்தா தானே தெரியும் அங்க உண்மையிலேயே சிங்கம் இருக்கா வேற ஏதாவது இருக்கான்னு. பார்க்காம எப்படி அத்தை தெரியும்? ஐயோ, நான் சொல்ற பேச்ச கேளுமா. ஐயோ என்னம்மா நீங்க, அவ போய் பாக்குறேன்னு சொன்னா வேண்டான்னு சொல்றீங்க. பொம்பளை தைரியமா போய் பாக்குறேன்னு சொல்றான், நீங்க வேண்டான்னு சொல்றீங்க. பொம்பளைக்கே பொம்பளை எதிரின்னு இப்படிதான் சொல்றது. என் பொண்டாட்டி தைரியசாலி, அவ துணிஞ்சு போய் பார்த்துட்டு வருவா. அதெல்லாம் முடியாது, என் மருமகளை ஒண்டி அனுப்ப முடியாது. போனா எல்லாரும் போலாம், அப்படி செத்தா எல்லாரும் ஒன்னாவே சாகலாம். வாங்க எல்லாரும் போலாம். உங்க அம்மா சொல்றது உண்மைதான்டா, செத்தா எல்லாரும் ஒன்னாவே சாகலாம். சரி வாங்க, எல்லாரும் ஒன்னா துணிஞ்சு போகலாம். இப்படி அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மரத்தோட புதருகிட்ட போனாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா மரத்தோட புதருக்குள்ள போயிட்டு வந்தாங்க. அங்க எதுவுமே இருக்கல. அங்க அந்த காடே நிம்மதியா அமைதியா இருந்தது.
இந்த இடம் பார்க்க எவ்வளவு அமைதியா நிம்மதியா இருக்கு. இங்க எந்த சிங்கமும் இல்ல. இங்க சும்மாதான் சிங்கம் இருக்கு புலி இருக்குன்னு யாரோ வதந்திய கலப்பி விட்டுருக்காங்க. ஆமாங்க, நம்ம இங்கே இருக்கலாம். முதல்ல அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற புதருக்குள்ள போலாம். வெளியே இருந்தா மழை வருதுல. இப்படி எல்லாருமே சேர்ந்து அந்த புதருக்குள்ள போனாங்க. அங்கேயே அடுப்பு பத்த வச்சு சீதா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. பாத்தீங்களாமா, உங்க மருமக பேச்ச நம்ம கேட்காம இருந்திருந்தா இவ்ளோ நிம்மதியான இடத்த நம்ம இழந்திருப்போம். அதுக்கு தான் சொல்றது, பொண்டாட்டி பேச்ச எப்பவுமே கேட்டு நடக்கணும் அப்படின்னு. ஆமாப்பா, வீட்டுக்கு வீடு பொம்பளை தான் விளக்கு. பொண்டாட்டியோட பேச்சு கேட்டு கெட்டு போனவன் அப்படின்னு யாருமே இல்லல்ல. ஐயோ அத்தை, போதும் நிறுத்துங்க. அவர் கூட சேர்ந்து நீங்களும் என்ன ரொம்ப புகழாதீங்க. எனக்கு ஏனோ இப்போ ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை நைட் எங்காவது சிங்கம் வந்துச்சுன்னா? அட என்ன நீ, கொஞ்ச நேரமாவது எங்களை நிம்மதியா சந்தோஷமா இருக்க விட மாட்டியா? பொம்பளை முதல்ல பிறந்து பின்னாடியே சந்தேகம் பிறந்துச்சான். அது என்னவோ உண்மைதான். உண்மைன்னு நீயே காட்டிக்கிட்டு இருக்க. எங்களை கொஞ்ச நேரமாச்சு நிம்மதியா இருக்க விட மாட்டியா? டேய், என்னடா மருமகளை பார்த்து அப்படி பேசிக்கிட்டு இருக்க? சரி, இப்ப என்னம்மா சொல்லணும்? முதல்ல நீங்க அந்த புதருக்குள்ள போய் நம்ம தங்குறதுக்கு ஒரு சின்ன சின்ன ரூமுங்களை ஏற்பாடு பண்ணுங்க. சரி இருக்கட்டும், நம்ம இங்க தானே இருக்க போறோம். நைட்டு வரைக்கும் பார்க்கலாம், என்ன நடக்குதுன்னு பாத்துரலாம். சரி, நீ சொன்ன மாதிரியே செய்யறேன் அப்படின்னு சங்கர் போய் அந்த குகைக்குள்ள ரூம ரெடி பண்ண பார்த்தான். சமையல் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே ஒன்னா உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் சங்கர் அங்கங்க நெருப்புங்களை பத்த வச்சு வச்சான். என்னவோ நம்ம ஆதி மானவங்க மாதிரி இங்க வந்து இருக்கிறோம். என்னவோ இன்னைக்கு அரிசி கொண்டு வந்தோம், எப்படியோ சமைச்சு சாப்பிட்டுட்டோம். அரிசி காலி ஆயிடுச்சுன்னா புழுவு பூச்சின்னு தான் புடிச்சு சாப்பிடணும். அதெல்லாம் தேவையில்லைங்க, நான் கொஞ்சம் தானியத்தை கொண்டு வந்திருக்கேன். இங்கேயே விவசாயம் கூட பண்ணலாம். என்னது, இந்த புதருக்குள்ள விவசாயம் பண்றியா? என்ன சொல்ற சீதா? டேய், என் மருமக சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? சரி, இத பத்தி நம்ம இன்னைக்கு யோசிக்கிறதே வேண்டாம். விடிஞ்சாதான் நம்ம என்ன ஆக போறோம்னு நம்மளுக்கே தெரிய போகுது. நைட்ல எங்கேயாவது சிங்கம் வந்து நம்மள சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கு நம்ம தான் நல்ல சாப்பாடு. நம்ம விடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம். நாளைக்கு நம்ம உயிரோட இருக்குமா இல்லையானே தெரியல. டேய், அப்படி அபசகுனமா பேசாதடா. எப்ப பார்த்தாலும் வாயை திறந்தா வேண்டாத பேச்சுதான். உங்க அம்மா மாதிரியே பேசுறடா. என்ன பேசணும்னு பார்த்து பேசு. நடுவுல எதுக்காக என்ன இழுக்கிறீங்க? அப்படி அவங்க உள்ள பேசிக்கிட்டு இருக்கும்போது மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழைக்கு சில்லுன்னு காத்து வந்துச்சு. அவங்க எல்லாரும் நிம்மதியா அந்த புதருக்குள்ள படுத்து தூங்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காலையில எல்லாருமே எந்திரிச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஏ சீதா, நம்ம எல்லாரும் உயிரோட இருக்கோண்டி. அப்ப இங்க எந்த சிங்கமும் இல்ல.
நான் முதல்லயே சொன்னேன் இல்லைங்க, இங்க எதுவுமே இருக்காதுன்னு. இனிமே நம்ம இங்கேயே நிம்மதியா வாழலாம். ஆமா ஆமா, மழை கூட நின்னு போச்சல, இனிமே நம்ம கொஞ்ச நாள் இங்கேயே சந்தோஷமா இருக்கலாம். நான் முதல்ல போய் வீட ரெடி பண்ணிட்டு வரேன். வீடு மழைக்கு இடிஞ்சு விழுந்திருக்கும். அப்பா, இந்த தடவை நம்ம வீட்டை நல்லா ஸ்ட்ராங்கா கட்டணும். அப்படி இருந்தாதான் நம்ம அங்க வாழ முடியும். வீடு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா இந்த குகையில இருந்தே மண்ணை கொண்டு போய் வீட்டை கட்டலாம். அப்பா, என் பொண்டாட்டி தங்கம்பா, பாத்தீங்களா என்ன பேசினாலும் தங்கம் மாதிரி பேசுறா. அவ சொன்ன மாதிரியே இங்கிருந்தே மண்ணை கொண்டு போய் நம்ம வீட்டை கட்டலாம்ப்பா. இப்படி சீதா அவளோட குடும்பமும் அந்த மழை காலத்துல அந்த குகைக்குள்ளேயே இருந்துகிட்டு அந்த குகையோட மண்ணை கொண்டு போய் வீடை கட்ட ஆரம்பிச்சாங்க. வீடும் கட்டி முடிஞ்சது. வீடு கட்டி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இங்கிருந்து போவ மனசே இல்ல. அப்போ நம்ம இங்கே இருக்கலாம், எப்ப போனோம்னு தோணுதோ அப்ப போய்க்கலாம். இப்படி அவங்க புது வீடா கட்டுனா கூட அவங்களுக்கு யாருக்குமே வீட்டுக்கு போக மனசு இல்லாம அந்த குகைக்குள்ளேயே விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற குடும்பத்தை பார்த்து சீதாவுக்கும் தைரியம் வந்தது. இவ்வளோ நிம்மதிய கொடுத்த அந்த இயற்கைக்கும் அந்த குகைக்கும் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொன்னா சீதா. இந்தாடா நூறு ரூபா, இந்த நூறு ரூபா எடுத்துட்டு போய் நம்ம தெரு முனையில இருக்கிற கடையில ஒரு கிலோ உருளைக்கிழங்கும் ஒரு கிலோ உப்பும் வாங்கிட்டு வாப்பா. ஐயோ அம்மா, நம்ம வீட்டு பக்கத்திலே கடையை வச்சுக்கிட்டு அவ்வளோ தூரம் நான் போயிட்டு வரணுமா? டேய் என்னடா, அது என்ன அவ்வளோ தூரமாவா இருக்கு? அது இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த பக்கத்து கடைக்கு போய் இந்த பொருளுங்களை வாங்கிட்டு வந்துடுறேன். அது இல்லடா ராமு, பக்கத்து கடையில ஒரு பிஸ்னாரி இருக்காடா. அவ சரியா அளவு போட்டே குடுக்க மாட்டா, பிஸ்னாரியாவே இருப்பா. அதுக்குதான் அவ கடைக்கு போனா ரொம்ப குறைவா குடுப்பான்னு சொல்றேன். என் செல்லம் இல்ல, அம்மா பேச்சு கேட்டு அதோ அந்த முனையில இருக்கிற கடைக்கு போயிட்டு வாடா. இப்படி ராமுவுக்கு லக்ஷ்மி சொல்லி அனுப்பி வச்சா. ராமு கூட அம்மா சொன்ன மாதிரியே அந்த முனையில இருக்கிற கடைக்கே போனான். ராமு கையில நூறு ரூபாவ கொண்டு போறத பார்த்து அந்த பக்கத்து கடையில இருந்த ராதம்மா ராமுவ பார்த்து அவன் கையில இருக்கிற நூறு ரூபாவையும் பார்த்தாங்க. இந்த பையன் இந்த நூறு ரூபாவை எடுத்துக்கிட்டு அந்த முனையில இருக்கிற கடைக்கு போறானா, எப்படியாவது சரி இவன் கையில இருக்கிற நூறு ரூபாவை நம்ம கடையிலேயே பொருளுங்களை வாங்க வச்சு செலவு பண்ண வைக்கணும். இப்படி ராதம்மா ராமுவ பார்த்து, செல்லம் ராமு எங்கப்பா போற அப்படின்னு ராமுவ பார்த்து கூப்பிட்ட உடனே ராமு திரும்பி நின்னா. அது கொஞ்சம் வேலை இருக்கா, அதுதான் பக்கத்து தெருவுக்கு போறேன். அட என்ன இவன் இந்த வயசுக்கே என்னையும் தாண்டி போய் சொல்றான் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே, அப்பா ராமு இங்க வாப்பா, என் கடையில ஒரு நல்ல புதுசா சாக்லேட் வந்திருக்கு, அதை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றியா? இப்படி ராமுவுக்கு சாக்லேட்டை காட்டி ஆசைய காட்டினாங்க. விஷயம் என்னன்னு புரியாத ராமு, ஆ டேஸ்ட் பண்றேன் ஆண்டி அப்படின்னு ராமு சந்தோஷமா ராதம்மா கடைக்கிட்ட வந்தான்.
இப்படி ராதம்மா அவங்க கடையில இருக்கிற ரொம்ப பழசான சீப்பான சாக்லேட்டை எடுத்து கொடுத்து, இதோ இதுதான்ப்பா, இது ஃபாரின்ல இருந்து வந்த சாக்லேட், இதோட ரேட்டு ரொம்ப அதிகம், சாப்பிட்டு பாரு அப்படின்னு பாசமா சொன்ன உடனே ராமு அந்த சாக்லேட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு, சீ, இந்த சாக்லேட் கொஞ்சம் கூட நல்லா இல்ல ஆண்டி. நல்லா இருந்தா சாக்லேட்டை உனக்கு ஏன்டா நான் கொடுக்க போறேன் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு, ஐயோ இந்த சாக்லேட் கொண்டு வந்து கொடுத்தவன் என்னைய மோசம் பண்ணிட்டானா, சரி இன்னொரு தடவை வா, நல்ல சாக்லேட் குடுக்கற. ஆமா எங்கப்பா போற? அம்மா என்கிட்ட பொருளுங்களை வாங்கிட்டு வர சொன்னாங்க, எனக்கு ஒரு கிலோ உப்பும் உருளைக்கிழங்கும் கொடுக்குறீங்களா? அப்ப ராதம்மா தன்னோட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் கேட்ட பொருளை சரியா அளவு பார்க்காம பேக்ல போட்டு கொடுத்தாங்க. ஐயோ ராமு, என்கிட்ட சில்லறை இல்லப்பா, மறுபடியும் வருவேல அப்ப குடுக்கறேன். சரி ஆண்டி. இப்படி ராமு பொருளுங்களை வாங்கிக்கிட்டு போயிட்டான். அத பார்த்த ராதம்மாவோட மருமகளான கீதா, ஐயோ அத்தை, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் கடைக்கு வரவங்களுக்கு சரியா சில்லறை கொடுத்து அனுப்புங்கன்னு, ஏன் அத்தை நீங்க இப்படி பண்றீங்க? ஆ, நான் சில்லறைய இங்க மிச்சம் புடிச்சு வச்சாதான் மறுபடியும் இந்த கடைக்கு வருவாங்க, இல்லனா இந்த காசை வாங்காம எங்கேயுமே போக மாட்டாங்கல்ல. ஐயோ அத்தை, நீங்க இப்படி பண்றதுனாலயே நம்ம கடைக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஏமா வரமாட்டாங்க, கண்டிப்பா வருவாங்க. ஒரு கடையை நடத்தணும்னா இவ்ளோ கூட தெளிவில்லைன்னா எப்படி? உனக்கு கடை நடத்துறதுக்கு இன்னும் பக்குவம் பத்தலமா அப்படி சொல்லி ராதம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ராதம்மா போன உடனே ராமு அவனோட அம்மாவான லக்ஷ்மிய கூட்டிக்கிட்டு கடைக்கு வந்தான். என்னம்மா கீதா, நீயும் இப்படி பண்ணுவேன்னு நான் யோசிக்கல. ஐயோ என்னாச்சிக்கா? என் பையன்கிட்ட உருளைக்கிழங்கும் உப்பும் வாங்கிட்டு வர சொன்னேன், ஆனா நீங்க பாருங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க. ஒரு கிலோ கேட்டதுக்கு கால் கிலோ கொடுத்துருக்கீங்க. உப்பு பாருமா எவ்வளவு இருக்குன்னு. அப்போ கீதா விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு, ஐயோ சாரிக்கா, என் மாமியாரு ஏதோ தெரியாம கொடுத்திருக்காங்க போல, சரி கொண்டாங்க நான் கரெக்டா குடுக்கறேன் அப்படின்னு கீதா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க மறுபடியும் ராதம்மா கடைக்கு வந்தாங்க. என்னம்மா அவங்க சொன்னதுக்கெல்லாம் நீ தலையாட்டுறியா? நான் கரெக்டா தான் கேஜி கணக்கு போட்டு கொடுத்தேன், ஆனா இதுல கொஞ்சம் பொருளை அவங்க வீட்டுல எடுத்து வச்சுட்டு இங்க வந்து நம்ம முன்னாடி நாடகம் ஆடுறாங்க, அத புரிஞ்சுக்காம நீ என்னவோ பேசிக்கிட்டு இருக்க? ராதம்மா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்ட உடனே லக்ஷ்மிக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. கோவமா, என்னம்மா என்ன பேசுற, உனக்கு என்ன பார்த்தா எப்படி தோணுது? ஒரு கிலோ உருளைக்கிழங்குக்காக நான் பொய் சொல்றேனா? அப்புறம் நான் பொய் சொல்றேனா? நான் உன் புள்ளகிட்ட கரெக்டா தானே எல்லாம் கேஜி கணக்கு போட்டு கொடுத்தேன், அவன் எங்கேயோ கொட்டிட்டு வந்திருக்கான், அத புரியாம இங்க வந்து பேசுற? இப்படி ராதம்மா லக்ஷ்மி கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என் புள்ளைக்கு ஏதோ நீங்க சில்லறை குடுக்கணும்ல, அந்த சில்லறைய குடுங்க, அந்த சில்லறைய குடுத்துட்டா உங்க கடை பக்கம் நாங்க வரவே மாட்டோம்.
நான் ஏன் சில்லறைய குடுக்கணும்? நீங்க கொடுத்த பொருளுக்கு நீங்களே தான் எங்களுக்கு பத்து ரூபா கொடுக்கணும். நூறு ரூபா சரியா போச்சு. அப்படி ராதம்மா சொன்ன உடனே லக்ஷ்மிக்கு கோவம் வந்து பத்து ரூபாய தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து ராமுவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அத பார்த்த கீதா அவங்க அத்தை கிட்ட, என்ன அத்தை இதெல்லாம்? என்னவா பார்த்தல பத்து ரூபா, இதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னா. நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தா நம்ம கடைக்கு ஜனங்க வந்த மாதிரிதான் அப்படின்னு பெருமூச்சு விட்டா கீதா. இதனாலேயே ராதம்மா கடைக்கு ஜனங்க வர்றதையே நிறுத்திட்டாங்க. அது தெரியாம ஒரு நாள் கிரி அப்படிங்கிறவன் ராதம்மா கடைக்கு போய் ராதம்மா கிட்ட பொருளுங்களை கேட்டான். இங்க பாருங்கம்மா, ஒரு கிலோ பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, ஒரு கிலோ உளுந்து அப்படி பெரிய லிஸ்டே சொன்னான். இதெல்லாம் கொடுங்கம்மா அப்படின்னு ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டை கொடுத்தான். அந்த நோட்டை பார்த்த உடனே ராதம்மா ரொம்ப சந்தோஷமா பொருளுங்களை எடுத்து கொடுத்தாங்க. இந்தப்பா எல்லா பொருளுங்களுக்கும் காசு சரியாச்சு, இதோ நூறு ரூபா தான் மிச்சமா இருக்கு, எடுத்துக்கோ அப்படின்னு ராதம்மா சொன்ன உடனே மத்தியத்துல கிரி, உங்ககிட்டயே வச்சுக்கோங்கம்மா, நான் மறுபடியும் வருவேன்ல. கிரி அப்படி சொன்ன உடனே சந்தோஷப்பட்டுக்கிட்டு ராதம்மா, ஆஹா நீ எவ்வளவு நல்லவன், இந்த ஊர்ல உன்ன மாதிரியும் ஜனங்க இருக்காங்களா? சரிங்கம்மா, நான் மறுபடியும் வரேன். கண்டிப்பா வரணும்பா உங்கள மாதிரி ஜனங்க. இப்படி கிரி கொடுத்த காசை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு ராதம்மா இந்த விஷயத்த பத்தி அவங்க மருமக கீதா கிட்ட சொன்னாங்க. அத்தை, அவன் யாரோ என்னவோ, அவன் காசு கொடுத்துட்டு போனா நீங்க எப்படி வச்சுக்குவீங்க? அவன் யாரா இருந்தா நம்மளுக்கு என்னமா, மறுபடியும் பொருளுங்களை வாங்குறதுக்காக நம்ம கடைக்கே வருவான்ல அப்படின்னு சொன்னாங்க ராதம்மா. இப்படி கிரி கொஞ்ச நாளாவே ராதம்மா கடைக்கு தான் பொருளுங்களை வாங்குறதுக்காக வந்துகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. இப்படி கிரி அந்த கடைக்கு போகும்போதெல்லாம் நூறு இருநூறுன்னு அங்கேயே விட்டுக்கிட்டு வந்துட்டு இருந்தான். இப்படி ஒரு நாள் கிரி ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அவனை பார்த்த ராதம்மா, ஏன்பா கிரி, என்னப்பா பார்த்தும் பார்க்காம போற? ஒண்ணு இல்லங்கம்மா, வீட்ல ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு பொருளுங்களை வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்ல, யாருகிட்டயாவது கடன் கேட்கலான்னு போறேன். ராதம்மா யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அத கவனிச்ச கிரி, வட்டி எவ்வளவுதான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் குடுக்க ரெடியா இருக்கேன். அப்படியா, எவ்வளவுப்பா வட்டி கொடுப்ப? வட்டி பத்து ரூபாவா இருந்தாலும் கொடுப்பேன். அப்போ ராதம்மா அதிகமா பணம் கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ கிரி, இங்க பாருங்கம்மா, நான் யாருகிட்டயோ காசு வாங்கி எதுக்கு வட்டி கொடுக்கணும், உங்ககிட்டயே பொருளுங்களை வாங்கிக்கிறேன், எனக்கு தேவையான பொருளுங்களை நீங்க கட்டி வைங்க, அதுக்கப்புறம் அந்த காசுக்கு பத்து ரூபா வட்டியே போட்டுக்குங்க. அந்த விஷயத்த கேட்ட ராதம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, பத்து ரூபா வட்டி கொடுக்கறியா, இதோ இப்பவே பொருளுங்களை கட்டி வச்சிடுறேன். இப்படி ராதம்மா அவங்க கடையில இருக்கிற பாதி பொருளுங்களை கட்டி வச்சாங்க கிரிக்கு. அந்த பொருளுங்களை கிரி ஆட்டோல போட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டான். கடைக்கு வந்த கீதா, என்ன அத்த கடையில பாதி பொருளுங்களே காணோம் அப்படின்னு கேட்ட உடனே ராதம்மா நடந்த விஷயத்த பத்தி கீதா கிட்ட சொன்னாங்க. அந்த விஷயத்த கேட்ட கீதா, அத்த அந்த ஆளு யாருன்னே தெரியாம எப்படி அத்த அவ்வளவு பொருளுங்களை கொடுத்து அனுப்புனீங்க?
அவன எனக்கு ரொம்ப நல்லா தெரியுமா, எப்பவுமே நம்ம கடையில தானே வந்து பொருளுங்களை வாங்கிட்டு போறான். வரும்போதெல்லாம் அவன் சில்லறைய வாங்கவே மாட்டான். இப்ப கூட பத்து ரூபா வட்டி குடுக்கறேன்னு தான் சொல்லியிருக்கான். ஐயோ அத்தை, அவனோட ஊரு எதுன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. ஐயோ மனுஷங்க மேல நம்பிக்கை இருக்கணுமா அப்படின்னு சொன்னா. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. இருந்தாலும் கிரி கடைக்கு வரவே இல்ல. ராதம்மாவுக்கு பயமாயி கிரிய பத்தி ஊருக்குள்ள விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் கிரி மோசம் பண்ண விஷயமே தெரிஞ்சது. அத்தை, நான் உங்ககிட்ட முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க தானே உங்களோட பிசினரி தனத்தினால கடையில இருக்கிற பொருளை எல்லாம் கோட்டை விட்டுட்டீங்க. இப்படி கீதா அவளோட அத்தைய திட்டிக்கிட்டு இருந்தா.